ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க வள்ளி பாட்டி உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கேன். கதையோட தலைப்பு நல்ல நட்பும் சேர்ந்து வாழும். ஒரு காட்டுல ஒரு பெரிய மரம் இருந்ததாம். அந்த பெரிய மரத்துல நிறைய புறாக்கள் ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருந்ததாம். எல்லா புறாக்களும் காலையில ஒவ்வொன்றும் குரூப் குரூப்பா ஒவ்வொரு பக்கத்துக்கு இறை தேட போயிடுவாங்களாம். காலையில போய் இறை தேடிட்டு சாயங்காலமா எல்லாமே இந்த மரத்துக்கு வந்துருமா. அப்படி வந்து இந்த புறாக்கள் எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிற நேரத்துல அங்க ஒரு வேடன் வருவானா, வில்லையும் அம்பையும் கொண்டுகிட்டு. வேடன் வந்து வில்லால அடிச்சா ஒரே ஒரு புறா தான் விழும், அதுவும் பட்டா, இல்லைன்னா அதுவும் இல்லை. அன்னைக்கு வந்துட்டு ஒரு புறா கிடைச்சிச்சுன்னா, அடிபட்டு செத்துச்சுன்னா அவனுக்கு லாபம், இல்லைன்னா அன்னைக்கு வந்து வீணா தான். ஏன்னா அம்பு பட்ட உடனே சட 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 சடன்னு எல்லா புறாக்களும் பறந்து போயிடும். அப்போ ஒரு புறா கூட மரத்துல தங்காது. இப்போ இவனுக்கு ஒரே வருத்தமா இருக்கும், என்னடா நம்ம வர்ற நேரம் இப்படி இருக்கே, நம்மளுக்கு புறா வந்து சிக்க மாட்டேங்குதே, ஒரு நாளைக்கு ஒரு புறா தானே கிடைக்குது, அதுவும் சில நேரம் கிடைக்க மாட்டேங்குதே, ஏதாவது யோசனை பண்ணுவோம் அப்படின்ட்டு வீட்டுக்கு யோசிச்சுக்கிட்டே போனான். போயிட்டு அவனுக்கு யோசனை வந்தான்னு என்ன செஞ்சானா, நல்ல ஒரு ஐடியா பண்ணி நிறைய தானியங்கள், புறா சாப்பிட்ற மாதிரி தானியங்களை எடுத்துக்கிட்டு ஒரு வலையும் எடுத்துக்கிட்டு வந்தான். வந்து வலையை கொண்டு வந்து மரத்தடியில விரிச்சு காஞ்ச சருகுகளெல்லாம் இந்த புறாக்களுக்கு தெரியாம, புறாக்கள் காலையில பறக்கிறதுக்கு முந்தி கொஞ்சம் இருட்டா இருக்கைக்கிலே கொண்டு வந்து வலையை விரிச்சுட்டான். விரிச்சுட்டு அதுக்கு மேல அது மரத்து பக்கத்துல இல்லை, கொஞ்சம் தூரம் தள்ளி அதுக்கு மேல காஞ்ச இலை கொலையெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேல அந்த தானியத்தை கொண்டு வந்த தானியத்தை பரப்பி வச்சுட்டு அவன் ஒரு வேற மரத்துக்கு பின்னால போய் ஒளிஞ்சுக்கிட்டான். காலையில அந்த புறாக்கள் எல்லாம் நாலா பக்கமும் போகும்ல, அப்ப ஒரு புறா பார்த்துட்டு எங்க வாங்க இங்க வாங்க நிறைய சாப்பாடு இருக்கு அப்படின்னு அந்த புறா கூப்பிடுது. எல்லா புறாக்களும் வந்துடுது. வந்து நெட்டுல உட்காந்து சந்தோஷத்துல அதுங்க இறை சாப்பிட்ற சந்தோஷத்துல கால் மாட்டுனது அதுகளுக்கு தெரியல. புறாக்களோட எல்லா புறாக்களோட காலும் மாட்டிக்கிச்சு. அதுகளுக்கு பறக்க முடியல. ஆஹா நம்ம ஆபத்துல மாட்டிக்கிட்டோமேன்ட்டு பறக்க ட்ரை பண்ண பறக்க முடியல, தனித்தனியா பறக்க முடியல. அப்ப என்ன செய்யறேன்னு எல்லாம் கவலையெல்லாம், ஐயையோ நம்மள வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு கவலைப்படுற நேரத்தான் அந்த புறாக்களோட தலைவன் பெரிய புறா, அதுதான் அதுகளுக்கெல்லாம் லீடரு. அந்த புறா சொல்லிச்சான், இப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரே நேரத்துல நம்ம பறக்கணும், அப்படி அப்பதான் நம்ம தப்ப முடியும், இல்லைன்னா வேடங்கையில மாட்டினா நம்ம எல்லாரும் இன்னையோட நம்ம காலம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னோன்னா சரின்ட்டு புறா ஒரு சவுண்டு கொடுத்தோன்னா அத்தனையும் சேர்ந்து பறந்துதான்.
அப்போ வேற என்ன செஞ்சான், ஒளிஞ்சுக்கிருந்தவன் மெல்ல வந்து நம்ம பார்க்கலான்னு, ஐயையோ வலைய தூக்கிட்டு புறாக்கள் எல்லாம் போகுது, நம்ம என்னமோ நினைச்சோம், ஆனா புறாக்களெல்லாம் வலையவே தூக்கிட்டு பறக்குதுன்ட்டு ரொம்ப கவலையா போச்சு. அவனால ஒன்றும் செய்ய முடியல. இந்த புறாக்கள் அந்த வலையோட போயிட்டு கொஞ்சம் தூரத்துல போய் ஒரு மரத்தூர்ல ஒரு பொந்துல இருந்த எலிக்கிட்ட போயிட்டு, அந்த எலி இதுக்கு நல்ல ஃப்ரெண்டு, எலிக்கிட்ட போயிட்டு புறா சொல்லிச்சான், நாங்கெல்லாம் ஆபத்துல மாட்டிக்கிட்டோம், எங்களை காப்பாத்தி விடுன்னு. உடனே எலி போய் அதோட சொந்த பந்தங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து வலையில கால் மாட்டியிருந்த எல்லாம் கடிச்சு கடிச்சு துப்பி கடைசியில புறாக்கள் எல்லாம் விடுதலை ஆகிருச்சான். புறாக்களுக்கு ஒரே சந்தோஷம். அந்த எலி கூட ஃப்ரெண்டா இருந்ததுனால அதுகளுக்கு ஆபத்துக்கு நல்ல உதவி கிடைச்சிருக்கு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நல்ல நண்பர்களோட சேர்ந்து இருந்தோம்னா, நல்லா எல்லாரும் சேர்ந்து சிந்திச்சு செஞ்சா அதையெல்லாம் எதுவும் காரியம் நல்லதா நடக்கும். தனியா செய்யறதை விட நண்பர்களோட சேர்ந்து யோசிச்சு செய்யற காரியம் நல்ல பலன் அளிக்கும். ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு கதையோட உங்களை பார்க்குறேன். பபாய்.